பறிக்கப்பட்ட பதவி, கதரும் பாஜக மண்டல் தலைவர். அன்பில் மகேஷுக்கு ஒரு நீதி, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நீதியா? கொதித்து எழுந்த பிரேமலதா விஜயகாந்த். அன்பில் மகேஷுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் திடீர்னு முடிச்சு போட வேண்டிய கட்டாயம் என்ன? அது மட்டும் கிடையாது, ஊடகங்களை பார்த்து 2-3 கேள்வி கேட்டிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்து விடலாம். நண்பர்களுக்கு வணக்கம், நான் Ettiyappa cholan. அதோட இந்த விவசாயம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாமா? பாஜக மண்டல் தலைவர் சதீஷ் சிங்காநல்லூரை சார்ந்தவருங்க. இவரைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து பாஜக நீக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது இருக்குமா? அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் வச்ச வேட்டு தான். அவரு போய் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தனியாக சந்திக்க, அங்க மன்னிப்பு கேட்க, அங்க இருந்தவங்க வீடியோ எடுத்து போட, இந்த பாஜக மண்டல் தலைவர் சதீஷ் அவர்கள் தான் அந்த வீடியோவை பரப்புனார்னு சொல்லிவிட்டு ஒரு மனிதனுடைய சுயமரியாதை கேள்வி எழுப்பும் விதமாக தனிப்பட்ட ரீதியில் கேட்கப்பட்ட மன்னிப்பு வீடியோவை எப்படிடா எடுத்து வெளியே விடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சிங்காநல்லூர் மண்டல் தலைவராக இருக்கக்கூடிய சதீஷை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அதிரடியாக மாவட்ட தலைவர் ரமேஷ் பிரபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீக்கி இருக்கிறாருங்க. அதுக்கு மண்டல் தலைவராக இருந்த சதீஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்த்துடலாமா? ஏன்னா அவர் தான் வீடியோவை பரப்புனார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. ஆனா அவர் சொல்றதை கேட்கணுமா இல்லையா? மன்னிப்பு கேட்பதற்காக அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் போனாரா இல்லையா? அப்படி போகின்ற போது அந்த இடத்துல யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத இந்த சதீஷ் அவர்கள் சொல்றார். ஒன்று, அக்கா வானதி சீனிவாசன் இருந்தாங்க, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருந்தாங்க, அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபர் இருந்தார். இன்னொருத்தர் யார் இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க தான் கோயம்புத்தூர் மாவட்ட தலைவர் ரமேஷ் இருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த 4 பேர் இருக்கின்ற இடத்துல யார் வீடியோவை எடுத்திருப்பாங்க? யார் அந்த வீடியோவை வெளியே விட்டுருப்பாங்க? சரி, ரமேஷ் தான் எடுத்திருக்கணும் மண்டல் தலைவர். ஏன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் எடுக்கல, வானதி சீனிவாசனாக்கா எடுக்கல, அதே மாதிரி மன்னிப்பு கேட்ட அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரும் எடுக்கல. ஏன்னா அவர் உட்காந்திங்கன்னா அந்த இடத்துல நிதியமைச்சர்கிட்டையும் அக்கா வானதி சீனிவாசன் கிட்ட பேசுறாரு, கடைசியில் எழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. நாம கூட எப்போதுமே சரி, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை தெரியாம கால் பட்டுட்டா கூட சாரிப்பா அப்படின்னு சொல்றது வழக்கம். அந்த மாதிரி தான் அன்னபூர்ணா ஹோட்டல் அதிபரை பொறுத்த வரைக்கும் ஒரு கேஷுவலான கேள்வி கேட்க அதை திமுக காரங்க வெட்டி ஒட்டி துண்டு துண்டு வீடியோவாக பரப்புனதுனால அது எதிர்மறையாக மக்களிடையே போய் சேர்ந்து போச்சு. அப்படி எதிர்மறையாக மக்களிடையே போய் சேர்ந்ததுனால அவர் கேள்வி கேட்டவருக்கும் சிக்கலை ஏற்படுத்திட்டாங்க. முழு வீடியோவை வெளிவிடாம துண்டு துண்டா வெளிவிட்டதன் காரணமாக மத்திய நிதி அமைச்சரையும் வந்து பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி போட்டாங்க.
ஒரு மத்திய நிதி அமைச்சர்கிட்ட இப்படி தான் கேள்வி கேட்பாங்களா அப்படின்ற ரேஞ்சிலையும் போயிடுச்சு. ஏன்னா அமைச்சர்கிட்ட இங்க இருக்கின்ற ஊடகங்கள் எப்படி கேள்வி கேட்குதுன்னு தெரியும், டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர்கள்கிட்ட ஊடகம் எப்படி கேள்வி கேட்குதுன்னு தெரியும். ஆனா இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் கேட்ட கேள்வியானது வேற மாதிரியா மக்களிடையே போய் சேர்ந்துடுச்சு. அடாடா நம்ம ஒன்று பண்ண அது தவறா ஒன்று போக, ஐயோ சரி மத்திய அமைச்சர்கிட்ட போயிட்டு உண்மையை விளக்குவோம். அம்மா நான்லாம் கேள்வி கேட்ட வீடியோ எடுத்து துண்டு துண்டா விடல, திமுக காரங்க பரப்பி போட்டாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு அதே வேலை. அதனால நான் கேள்வி கேட்டது கேஷுவலாக தான் கேட்டேன், நீங்களும் சிரிச்சபடி எடுத்துக்கிட்டீங்க, ஆனால் தவறாக போயிடுச்சு. என்ன இருந்தாலும் சரி நான் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்றதுனால அவர் போய் தனிப்பட்ட அறையில் மன்னிப்பு கேட்கிறார். இதையெல்லாம் வந்து மாவட்ட தலைவர் ரமேஷ் தான் எடுத்தார் வீடியோ அப்படின்றது மண்டல் தலைவராக இருந்து இன்னைக்கு கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சதீஷ் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏன்னா இந்த சதீஷ் சொல்றாரு, நான் வீடியோவை பரப்பலைங்க, ஏன்னா அந்த வீடியோவை இன்னும் நான் முழுசா கூட பார்க்கவே இல்லைங்க, அப்புறம் ஏன் கட்சி விட்டு நீக்கினாங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாநில தலைவர் மன்னிப்பு கேட்குற அளவுக்கு வச்சுட்டீங்களே, யாரா செஞ்சீங்க அந்த வீடியோவை, கட்சியில் யார் செஞ்சாலும் தப்பு தாண்டா அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்திருக்குது இந்த மண்டல் தலைவர் சதீஷுக்கு. அதை என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு குழுவில் தவறுதலாக ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஃபார்வர்ட் பண்ணால் விடுவாங்களா? அந்த மெசேஜை அப்படியே காப்பி பண்ணி பல குழுக்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அடடா ஒரு தவறான குழுவுக்கு நம்ம மெசேஜ் அனுப்பிச்சிட்டோம், வீடியோவை அனுப்பல, நல்லா பார்த்துக்குங்க. இந்த அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்ட விஷயம் தொடர்பாக இதனால கட்சிக்கு எவ்வளோ கெட்ட பேரு என்று வந்த டெக்ஸ்ட் மெசேஜை இவர் ஒரு குழுவில் மாற்றி விட்டுருக்காரு. அது வைரலாக பரவிச்சு. கட்சியில் ஏற்கனவே வீடியோ வெளியாகி அதே நாறுது, அதை பெருசுபடுத்தும் விதமாக மெசேஜ் வேறு அனுப்புறீங்களா மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சதீஷுக்கு கண்டனங்கள் பறந்திருக்கிறது. கடைசியில் இந்த வீடியோ மேட்டரை திசை திருப்ப வேண்டும் என்றால் யாரையாவது ஒருத்தரை பலி கொடுத்து தான் ஆக வேண்டும். அதற்கு மாட்டினது இந்த மண்டல் தலைவர் சதீஷ் அவர்கள் தான். தொடர்ந்து சதீஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஐயா நான் வீடியோ வந்து வெளியிடலை, வீடியோவை நான் பரப்பலை, ஆனால் எனக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது, நான் மெசேஜ் மட்டும்தான் அனுப்புனேன், அது கூட அந்த மெசேஜை நான் டைப் பண்ணல, எனக்கு வந்த மெசேஜ் நான் சும்மா அப்படியே ஃபார்வர்ட் பண்ணேன், அவ்வளோதான். அந்த ஃபார்வர்ட் பண்ண மெசேஜ் கூட தப்புன்னு நினச்சிக்கிட்டு அதை நான் டெலிட்டும் பண்ணிட்டேன். அப்படிலாம் இருந்தால் கூட என்னை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. ஆனால் அந்த வீடியோ வெளியிட்டது யாரு, இல்லை வீடியோ எடுத்தது யாரு, இதை வைரல் ஆக்குனது யாரு, பாஜக ஐடி விங்ஸில் போகலையா, மாவட்ட தலைவர் இதை எடுக்கலையா? அப்போது டெக்ஸ்ட் மெசேஜை பரப்புன எனக்கே வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னா வீடியோவை வெளியிட்டவங்க மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? அதில் ஒரு பியூட்டி பாருங்க, எல்லாருடைய பதவியும் வந்து இந்த ஆகஸ்ட் 31ஓட முடிஞ்சு போச்சு, யாரும் பதவியில் கிடையாது. இப்போ புதுசாக தான் உறுப்பினர் எல்லாம் சேர்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் பதவி முடிந்து விட்ட பிறகு என்ன கட்சி விட்டு நீக்கிறாங்களாம்பா, பதவியிலேருந்து எடுக்கிறாங்களாம்பா. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை வரட்டும், இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கும் என்னை கட்சி விட்டு நீக்கினதுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரை வந்து சமாதானப்படுத்த வேண்டும், இல்லை நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் நிர்மலா சீதாராமன் மீது இருக்க குற்றச்சாட்டை திசை திருப்ப வேண்டும் என்றால் நான் தான் பலிகாடா?
உண்மையா வீடியோவை எவன் வெளியிட்டானோ அவன் மீது நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஸோ என்ன பலிகடா ஆக்கிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லி நான் மீண்டும் கட்சியில் வந்து சேர்ந்து கட்சிக்காக உழைப்பேன். ஏன் தப்பே பண்ணாத மீது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னும், ரெண்டாவது கட்சி விட்டு என்னை யார் நீக்கிறாங்க தெரியுமா? யார் தப்பு பண்ணாங்களோ, யார் வீடியோ வெளியிட்டாங்களோ அந்த மாவட்ட தலைவர் தான் என்னை கட்சி விட்டு எடுத்திருக்காரு. தொண்டனை கூட ஒரு மாவட்ட தலைவர் கட்சி விட்டு எடுக்கிறதுக்கான அதிகாரம் கிடையாது. ஆனால் மாவட்ட தலைவர் என்னை கட்சி விட்டு எடுத்திருக்காரு. யாரா கட்சி விட்டு ஆளை எடுக்கிறதுக்கான தகுதி உடையவங்க, அதிகாரம் உடையவங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பாஜக பொறுத்த வரைக்கும் மாநில தலைமை இல்லைன்னா மத்திய தலைமை, இந்த ரெண்டு பேர் தான் வந்து ஒருத்தன் கட்சி விட்டு நீக்க முடியும், ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் மாவட்ட தலைவர் எடுத்திருப்பது அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாரு. என்னிடம் வந்து ஒரு கருத்து கேட்டுக்கலாம் இல்லையா? ஏன் அந்த மெசேஜை போட்ட, எதுக்காக போட்ட, நீ போட்டியா, யாராவது அனுப்புனாங்களா, அதை ஃபார்வர்ட் பண்ணியா, இது தப்புன்னு தெரியாதா, கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா அப்படின்னு கருத்து கேட்டுக்கலாமா இல்லையா? கருத்து கேட்காம என்னையா கட்சி விட்டு நீக்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவிக்கும் புதிய தலைமுறைக்கும் மண்டல தலைவராக இருந்தா சதீஷ் அவர்கள் வந்து பேட்டி எடுத்திருக்காரு. இப்போ சட்டப்படி பார்த்தா அந்த வீடியோ வெளியிட்டது யாருன்னு தெரியணும். ஆனா சதீஷ் சொல்றாரு மாவட்ட தலைவர் ரமேஷ் தான் வெளியிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய ரமேஷ் அவர்களை கூப்பிட்டு கேட்டாங்களா? கட்சியில முக்கிய புள்ளிகளுக்கு நெருக்கமா இருந்தா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, கட்சிக்காக உழைக்கிறவங்க மீது மட்டும் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு சமூக வலைதளத்தை எதிர்ப்பு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, என்னையா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது ஒன்றும் இல்லாத ஒரு பிரச்சனையை ரொம்ப வைரலாக ஆகிட்டே இருக்காங்க. இவங்களாம் திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து கேட்குறாங்க. ஏன்னா துரைமுருகன் ரஜினி அந்த உரையாடல் எதற்காக பெருசுபடுத்தணும்? அதை பெருசுபடுத்தி கொஞ்ச நாள் வரைக்கும் படம் ஓட்டினாங்க. அதற்கு பிறகு மகாவிஷ்ணு அந்த படத்தை ஓட்டினாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன், நம்முடைய வானதி சீனிவாசன் அக்கா, அதற்கு பிறகு அன்னபூர்ணா ஹோட்டல், இவங்களுடைய விஷயத்த ரீல் ஓட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக? ஆளுகின்ற அரசு என்ன தப்பு பண்ணுதோ அதை பேசுங்க. ஏன்னா அதை பேச மாட்டுறாங்க. மகாவிஷ்ணு அவர்கள் பேசுனது தப்புனா அவரை பேசுறதுக்கு யார் யார் அனுமதிச்சது? அவங்க மீது நடவடிக்கை எடுத்தீங்களா? ஏன் நடவடிக்கை எடுக்கல? அங்கேயும் எவன் அப்பாவியா இருப்பானோ அவனை பலி கொடுக்க வேண்டியது தானா? அதெல்லாம் மகாவிஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரா? வாத்தியார்கள்னா ரொம்ப ஈஸியா அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவீங்க. ஆனால் இந்த மகாவிஷ்ணு பேசுவதுக்கு யார் அனுமதிச்சாங்க? அந்த விஷயம் வெளியே வராத அப்படியே பார்த்துக்கிட்டீங்க. அதுவும் இல்லாமல் இந்த மகாவிஷ்ணு அவர்கள் பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள நெருக்கத்தின் காரணமாக தான் அவர் பள்ளி கல்வித்துறைக்குள்ளே வந்து நுழைஞ்சிருக்காரு. அப்போ நடவடிக்கை யார் மீது பாய்ஞ்சிருக்கணும்? அதுவும் இல்லை, மகாவிஷ்ணு அவர்கள் தப்பு பண்ணார்னா சட்டம் பார்த்துக்கும் போது நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து மிரட்டுறாரு மகாவிஷ்ணுவை. அவங்களுக்கு ஒரு நியாயமா? நிர்மலா சீதாராமன் அவர்களோ இல்லை அக்கா வானதி சீனிவாசன் அவர்களோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாரையும் மிரட்டவே இல்லை. அவரா மன உறுத்தல் காரணமாக வீடியோ தவறாக பரவுகிறது என்ற காரணத்தினால மத்திய அமைச்சருக்கு வந்து கலங்கம் வந்துடுமே என்பதற்காக அவரா போய் மன்னிப்பு கேட்கிறாரு, மிரட்டல. அப்படி மிரட்டாத போது ஆணவத்தை பத்தியா, எப்படி மிரட்டிருக்காங்க பத்தியா, ஒரு ஆம்பளை எப்படி மன்னிப்பு கேட்க வச்சாங்க பாத்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மகாவிஷ்ணு மிரட்டுறாரு, அவருக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயமா?
திமுக யார் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் மிரட்டலாம். ஆனா பிஜேபியிலேருந்து ஒரு துரும்பு கீழே விழுந்துட்டா கூட அதை பெருசுபடுத்தி பேசுவாங்க. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியுடைய தவறை மறைக்கணும், அதற்காக எதை வேணாலும் பெருசா பேசுவாங்கப்பா அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மகாவிஷ்ணு மிரட்டினது தப்புனா, இங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் மன்னிப்பு கேட்க சொல்லி மிரட்டினான்னு சொன்னாங்க தெரியுமா, அதுவும் தப்பு தான். அது தப்பு இல்லைன்னா இது மட்டும் இப்படி தப்பாகும் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கொதித்திருக்கின்றார்கள். ஸோ ஆக மொத்தத்தில் அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதனுடைய சுயமரியாதை கேள்விக்குறியாகுது. தப்பு நடந்து போச்சுன்னு போய் மன்னிப்பு கேட்குறான், அந்த வீடியோ எடுத்து வெளியிடலாமா? அதை கட்சிக்காரங்களே வெளியிடலாமா? அதனால கட்சிக்காரன் செய்த தப்புக்கு தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டு மன்னிப்பு கேட்டிருக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, எவன் இந்த வீடியோவை வெளியிட்டானோ அவனை கூப்பிட்டு நாலு சாத்தி சாத்தி, ஐயா நான் தான் வெளியிட்டேன், எதுக்கு வெளியிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளிக்க சொல்லியிருக்கணும். ஏன்னா வீடியோ வெளியிட்டதனுடைய பின்னணியில ஏதாவது ஒரு நியாயம் இருக்கலாம் இல்லையா? அதனால அந்த நியாயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் அதற்கு பிறகு மன்னிப்பு கேட்டிருக்கலாம். இல்லைன்னு வச்சுங்களேன், எவன் தப்பு பண்ணானோ அவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் போதுதான் அடுத்த முறை இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டான். ஆனா ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை மிக மிக முக்கியம். அது கேள்விக்குறியாகின்ற போது பொறுப்பேற்றுக் கொண்டு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டது நல்ல விஷயங்கள் தான். வானதி சீனிவாசனுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் இடையில நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கிறது. ஆனா அண்ணாமலைக்கும் இவங்களுக்கும் எந்த கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகல. இவங்களுக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்குது. தமிழகத்துல யாரு பெரிய ஆளு? டெல்லியிலிருந்து வந்து இங்க பிரஸ் மீட் நடத்துகின்ற நலத்திட்டங்களை கொடுக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பெருசா, இல்ல அகில இந்திய மகளிர் அணி தலைவராக்கக்கூடிய வானதி சீனிவாசன் அவர்கள் பெருசா, இல்ல இங்க கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகின்ற அண்ணாமலையாக நான் பெருசா? மூணு பேர்ல யார் பெருசு பார்த்துலாமா, யாருடைய மேட்டர் பேசுறாங்க பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டாரு. ஆனா அந்த மன்னிப்பெல்லாம் தாண்டி நிர்மலா சீதாராமன் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு கணக்கெடுத்துக்கிட்டவங்க நிர்மலா சீதாராமன் அவர்களும் வானதி சீனிவாசன் அவர்களும் வச்சு செஞ்சிட்டாங்க. மன்னிப்பு கேட்ட அண்ணாமலையை சப்ஜெக்ட்லேயே கூட்டின்னு வரல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நாம மன்னிப்பு காட்டணும்னு வச்சுங்களேன், இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனருடைய விஷயமானது அடங்கி போயிட்டுன்னு நினைச்சாரு. ஆனா அதெல்லாம் தாண்டி அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனர் என்னவோ புனிதமானவரனும் அவர் தப்பே பண்ணலை என்பதனாலையும் ஒரு பெண்ணை உதாரணமா வச்சு கேள்வி கேட்கலாமா என்ற ஒரு புரிதல் கூட இல்லாம மட்டமா கேள்வி கேட்டுட்டு அது வைரலா பரவன பிறகு, அதாவது பிஜேபி மீது வன்மத்தை கக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு தெரியாம கேள்வியை கேட்டுவிட்டு கடைசியில மன்னிப்பு கேட்டு அதற்கு பிறகு நேற்று ஒரு கடிதத்தை வேற வெளியிட்டு இருக்காங்க. ஏப்பா இந்த பிரச்சனை ரொம்ப சிக்கலா போச்சு, இந்த சாப்டர் இதோட விட்டுலான்னு நினைக்கிறோம், பாஜக தலைமையானது மன்னிப்பு கேட்டு விட்டது, அதனால தயவு செய்து இந்த மேட்டரை விட்டுருங்க அப்படின்னு அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை எக்ஸ்தலத்தில் வெளியிட்டிருக்கின்றார். மன்னிப்பு கேட்ட ஏன் அப்படின்னு சொல்லும்போது வீடியோ துண்டு துண்டாக பரப்பப்பட்டது, அதனால தவறாக பரவிடுச்சு, அதற்காக நானா முன் வந்து தான் போய் அங்கே மன்னிப்பு கேட்டேன், யாரும் என்னை நிர்பந்திக்கல அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஏண்டா இவ்வளோ வைரல் ஆகிறதுக்கு முன்பாகவே வந்து நானா தான் போய் மன்னிப்பு கேட்டேன், யாரும் என்னை மிரட்டல அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா? பெருசாக பேசி நீயா நானா சண்டை வந்து அது சச்சரவாகி விவாதம் வைத்து பாஜக உட்கட்சி பூசலா என்றெல்லாம் கேள்வி கேட்டு கடைசியில வந்து நானா முன் வந்து தான் போனேன், யாரும் என்ன நிர்பந்திக்கல அப்படின்னு அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாகம் விளக்கம் அளிக்குது. பார்த்துக்குங்க, அவங்களுக்கும் உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பாஜக காரங்களை வச்சு செய்யட்டும் அப்படின்ற ஒரு எண்ணமாக தான் இருக்கிறது. சரி, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு அரசியல் இல்லை, பாஜகவுக்கு எதிராக எதை வச்சு வேணாலும் அரசியல் பண்ணும், பாஜக தமிழ்நாட்டில் வளர முடியாது என்று சவால் விடுறாங்க. இந்த சவாலெல்லாம் தாண்டி தான் பாஜக வேகமாக வளர்கிறது. நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர் சொல்லுவார், 2036 தமிழகத்தில் ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்குது. இல்லை இல்லை, இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக பாஜக இறங்கி அடிக்கின்ற காரணத்தினால பாஜக 2031 ஆட்சிக்கு வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வேகமாக வளருது. வளர்ச்சி என்பது கண்ணை குத்துது. அதற்காக எதை வேண்டுமானாலும் வச்சு பெருசுபடுத்துறாங்க, பாஜக வீழ்த்த நினைக்கிறாங்க. ஆனா பாஜக வீழ்த்த முடியாது, வளர்ந்து விட்டது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. ஸோ எப்போதுமே சரி, தன்னை தாண்டி வளர்கின்ற போது அத்தனை பேருக்கும் வயிறு எரியதான் செய்யும். அந்த வயிற்றுச்சல் தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துண்டு துண்டு வீடியோ வச்சு பாஜக வீழ்த்த பார்த்தாங்க. அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் முதிர்ச்சியாக மன்னிப்பு கேட்டு பிரச்சனை முடிச்சிட்டாரு. அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாகம் விட்டுடுச்சு. இனிமே பேசுறதுக்கு திமுகவுக்கு வாய்ப்பும் இல்லை, எல்லாம் சுமூகமாக முடிஞ்சு போச்சு. என்ன ஒன்று, மண்டல் தலைவருடைய பதவி தான் பிடிங்கிட்டாங்க. அண்ணாமலை வந்தால் மீண்டும் சேர்த்துக்குவார்னு நினைக்கிறேன். மண்டல் தலைவரை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருக்கணும், எந்த ஊடகத்திலும் பேட்டி கொடுக்கக்கூடாது. என்னங்க சரிதானுங்களா? நன்றி நண்பர்களே.